ரத்த அழுத்தம் குறையறதுக்கு, உடல் சூடு குறையறதுக்கு, கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கிறதுக்கு, இரும்பு சத்து அதிகமாக இருக்கிற உடல் எடையை சீராக வைக்கணும்னு நினைக்கிறவங்க வீக்லி ஒன்ஸ் வந்து பச்சை பயிறு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிரை வச்சு ஒரு சூப்பரான பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. ஒரு கப் அளவு பச்சை பயிறு, ஒரு முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் கூட பயன்படுத்திக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்க்காதீங்க. ஊற வச்ச தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழி பணியார கல்லில் வந்து நல்லா எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பேட்டர்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கோங்க. சுற்றிலும் வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா அடியில் நல்லா வேகும். அப்போ தான் மேலேயும் வேகும். நீங்கள் ஓப்பன்லேயே வச்சுருந்தீங்க மேலே மாவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து டர்ன் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொன் முருவலாக ஆகணும், நல்லா செவந்து வரும். ஸோ அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். மாவு வந்து நல்லா வேகணும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எடுத்துட்டிங்க அப்படின்னா உள்ள மாவாகவே இருக்கும், மேலே வந்து கிறிஸ்பியான மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. குட்டீஸ்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். இதுலேயே வந்து காரம் சேர்க்கறதுக்கு பதிலாக இனிப்பு சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு பர்ஃபெக்டாக ஒரு கார சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.